வணக்கம், PoonkaniSamayal channel. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா பீக்கங்காய் முட்டை போட்டு பொரியல். 3 பீக்கங்காய் தாளிக்கிறதுக்கு இந்த 4 முட்டை வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், வத்தல், சீரகம் பொடி பண்ணி தேவையான அளவு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிக்கணும். இப்போ பீக்கங்காயை தொலி சீவி எடுத்துக்கணும். 3 காய் தொலி சீவி எடுத்துக்கிற வேண்டியது. வெங்காயமா 4-3 காய் இந்த இலைச்சி வச்சுருக்கு பாருங்க. இதை மாதிரி நல்லா தொலியை சீவி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. சட்டி இப்போ காய வைப்போம். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சட்டி காயவும் கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடிக்கையும் வெங்காயம் போட்டுக்கணும். நீங்கள் பச்சை மிளகா போடணுன்னாலும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் போடலாம். நான் வத்தல் கிள்ளியிருக்கேன். ரெண்டுமே கலந்து போடலாம். வத்தல் தான் கிள்ளினேன். காரம் வேணும் அப்படின்னு சொன்னால் பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்படி வெங்காயம் வதங்கையிலே பச்சை மிளகாயை இப்போ அரைச்சி போட்டுக்கணும்.
இப்போ வத்தலை போடும். வத்தலும் கருவேப்பிலையும் இது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக வரணும். வெங்காயம்லாம் வெந்து அப்போ தான் வாசம் வரும் நல்லா. வெங்காயம் வந்து வெங்காயம் வெந்துருச்சு பாருங்க. ரொம்ப கருக வேண்டாம். இவ்வளோ பருவத்திலே காய போடுவோம். வெந்துருச்சா காய போடுவோம். நல்லா ஏற்கனவே முதைய அலசித்தான் வெட்டி வச்சிருக்குது. காயை அலசிடணும். வெட்ட விட்டு அலசினா தண்ணி கோர்த்துக்கு சொத சொதன்னு தண்ணியாக வரும். அதனால் அலசுறதுக்கு போதே வெட்டினா போதும். பீக்கங்காய் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அதிலே வெந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பெல்லாம் ரொம்ப ஆகாது. இந்த உப்பு கரையிறதுக்காக இந்த இப்படி தண்ணி அவ்வளோ பெருசாக போதும். கல் உப்பு போட்டுக்கணும்ல, அதனால.
கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சிருங்க. இந்த பத்தியில நல்லா அவிஞ்சிருச்சு. 5 நிமிஷம் கூட ஆகாது peerkangai poriyal, முட்டை போட்டு முட்டை பொரியல். இப்போ இந்த முட்டையை உடச்சி வச்சுக்கிடுவோம். 4 முட்டை இப்படி உடச்சி எடுத்துக்கிட்டு அதில் ஊற்றி போட்டுக்கோங்க. உணுக்கி வச்ச சீரகம், இப்போ இந்த முட்டையை ஊற்றிடுவோம். இந்த பருவத்தில் நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. ஒரு நிமிஷம் அப்படி மூடி வைங்க. இந்த வெந்துருச்சு பாருங்க. பீர்க்கங்காய் முட்டை பொரியல் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உடச்சக்கடலை பவுடர் போட்டு பீர்க்கங்காய் ஏற்கனவே தண்ணியாக தான் வரும், அதனால் உடச்சக்கடலை பவுட்ரு போட்டுருங்க. சூப்பராக இருக்கும். வெளியே எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். நல்லா பீர்க்கங்காய் முட்டை போட்டு பொரிச்சிருக்கு, சூப்பராக இருக்குங்க. நல்லா பசங்களுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும் அந்த குழம்பு. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெறுமனையாக பீர்க்கங்காய் கூட வேண்டாமுங்க. அதனால் இப்படி முட்டை போட்டு செஞ்சு கொடுங்க. இதே பக்குவத்தில் நல்லா இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் வணக்கம், நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.